வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். ஜாதகத்துல சர்பதோஷம் இருக்குங்க, கால சர்பதோஷம் இருக்குங்க, ராகு கேது தோஷம் இருக்குங்க அப்படின்னெல்லாம் பார்ப்போம், கேட்போம் இல்லையா? ஜாதகத்தை பார்த்துட்டு இதனால நமக்கு கல்யாண தடையா இருக்கு, இதனால நமக்கு வேலை வாய்ப்புல தடையா இருக்கு, இதனால கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, வேலையெல்லாம் போறேன், ஆனா மனசுல ஏதோ ஒரு பயம் இருக்கு, குழப்பம் இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரன் கூட எப்போ பார்த்தாலும் சண்டையா இருக்கு, எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு எனக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது, எங்க வீட்டுல இருக்கிற முருங்கை பூரா அவங்க வீட்டில் விழுந்துருச்சுன்னு சண்டை, அவங்க வீட்டில் இருக்கிற மா இலையெல்லாம் உதிர்ந்து எங்க வீட்டில் வந்துருச்சுன்னு சண்டைன்னு இப்படியாக ஒரு சிக்கல், பிக்கல், பிடுங்கல், சண்டை, வன்மம், கோபம், ஆத்திரம்னு இருக்கிற விஷயங்களை பார்க்கிறோம். ராகு கேது தோஷம், சர்பதோஷம் அப்படின்ட்டுலாம் இருக்கிறத சொல்றோம். நம்ம எனக்கு பாம்பு கனவு அடிக்கடி வருதுங்க அப்படின்ட்டுலாம் சொல்றோம். என்ன இப்படியாக பாம்பு சம்பந்தப்பட்ட சிக்கல்களிலோ பிரச்சனைகளிலோ சிக்கி தவித்து கொண்டே இருப்பவர்கள் தயவு செய்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்லை உங்க ஊர்ல அல்லது உங்க கிராமத்துல எந்த இடத்துலையாவது புற்று கோயில் இருந்தால் அந்த புற்று கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமையில அங்க போய் புற்றுக்கு பால் வார்த்து மஞ்சள் தூவி வணங்கிவிட்டு வந்தால் சர்ப பயங்கள், சர்ப கனவுகள் வராமல் இருக்கும். சர்ப தோஷங்களினுடைய பீடிப்பிலிருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து முட்டை வழங்கலாம், பால் வழங்கலாம். அங்க நீங்க அங்க ஒரு ஒரு சுதையால செய்யப்பட்ட அம்மன் பெரும்பாலும் இருக்கும். சிலை கற்சிலையாக அம்மன் இருக்கிறாளா இருப்பவளாக இருந்தாலும் சந்தோஷம்தான். அல்லது சுதையாக சுண்ணாம்பால் செய்யப்பட்ட அம்மன் சிலையும் இருக்கும். புற்றுக்கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வச்சு அதே போல ரா சனிக்கிழமை அன்னைக்கு ராகு கால வேளையில நீங்க அந்த புற்று கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை ராகு காலம் எப்பங்க? ரைட், சனிக்கிழமை காலையில ஒன்பதுல இருந்து பத்தரை மணி வரைக்கும் ராகு காலம். அந்த ராகு கால நேரத்துல புற்று கோவில போய் நாம நின்னாலே புண்ணியங்கிறான், நாம நின்னாலே தோஷம் விலகுங்கிறான். நீங்க கும்பிட வேணாம், பால் கொடுக்க வேணாம், எதுவும் வேணாம். அந்த புற்று கோயில போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாலே உங்களுக்கு தோஷமெல்லாம் நீங்கிடும்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இடம். அந்த புற்று வழிபாடு செய்து அந்த புற்று கோவிலில் குடிகொண்டிருக்கிற அம்மனை வணங்கி என்னைக்காவது ஒரு நாள் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல தொடர்ந்து போயிடுங்க. இல்லை ஒன்பது சனிக்கிழமைகள் தொடர்ந்து ராகு காலத்துல போய் தரிசனம் பண்ணிடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் அந்த புற்றுக்கு டெய்லி நீங்கள் வார வாரம் பால் பால் வார்க்கிறீங்க, மஞ்சள் தூவி அந்த புற்றுக்கு வந்து அபிஷேகம் மாதிரி அவங்க சாத்துறீங்க. ஒரே ஒரு தடவை அந்த ஒன்பது வாரத்தில் என்னைக்காவது ஒரு வா ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை அந்த புற்று கோவிலில் இருக்கிற அம்மனுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்துங்க. கண்டிப்பாக சர்ப்ப தோஷத்திலிருந்தோ சர்ப்ப பாம்பு பயத்திலிருந்தோ பாம்பு கனவு கனவுகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனாலோ அதிலிருந்து மீண்டு விடுவீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விஷயம். எங்கள் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் பாம்பு கோயில் இல்லைங்க, நாங்கள் சிட்டிக்குள்ளார இருக்கிறோம், அது மாதிரிலாம் puthu koil இல்லைங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலிலோ அல்லது சிவன் கோவிலிலோ அங்கே சர்ப்ப சிலைகள் வைக்கப்பட்டிருக்கும். சர்ப்பம் பின்னி கொண்டிருக்கிற நாகர் சிலைகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். அந்த நாகர் சிலைக்கு நீங்கள் மஞ்சள் சார்த்தி நீங்கள் வேண்டிக் கொள்வதும் உங்களுக்கு பலனளித்தது. நாக வழிபாடு அப்படிங்கிறது சாதாரண வழிபாட்டோட ஒன்றா நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் இங்கே ஒவ்வொரு தெய்வ உருவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலம் தரக்கூடிய சக்தி இங்கே படைக்கப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. ராகு தோஷம் இருக்கு, கால சர்ப்பதோஷம் இருக்கிறதுனால தான் கல்யாணம் தடைபட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டுலாம் இருக்கிறவங்க வருடத்துக்கு ஒரு முறையாவது அந்த ராகு ஸ்தலத்துக்கு கேது ஸ்தலத்துக்கு நாம் போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பேரையூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பேரையூர்ல இருக்கிற நாகநாத சுவாமி கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல மாயவரத்துக்கு பக்கத்துல திருக்கடையூருக்கு இந்த பக்கத்துல வந்தீங்கன்னாக்க பேரளம்லாம் இருக்கும். அந்த பேரளத்துக்கிட்ட திருப்பாம்புரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த திருப்பாம்புரம் கோயிலுக்கு போய் வணங்கி வழிபட்டுட்டு வரதையும் வருஷத்துல ஒரு தடவை அப்படி வழக்கமாக வச்சுக்கிட்டீங்கன்னாக்க ஒவ்வொரு தருணத்திலையும் ராகு கேது பெயர்ச்சி நடக்கும்போது நமக்கு ஒரு எழுபது சதவிகித நற்பலன்களை தந்துடும். ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே நம்ம சனி பெயர்ச்சி நம்ம கவனமாக வச்சுக்கிட்டு பயப்படுவோம். அதே போல் குரு பெயர்ச்சி வந்துருச்சுனாக்கா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு ஆசை ஆசையாக நம்ம அதை பார்க்க ஆரம்பிப்போம். ஆனால் சனிப்பெயர்ச்சி தருகிற பலன்களை விட குரு பெயர்ச்சியால் ஏற்படுகிற விளைவுகளை விட ராகு கேது பெயர்ச்சி தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் மிக மிக முக்கியமான நல்லதையோ அல்லது கெட்டதையோ கொடுக்கக்கூடியது. ராகுவை வந்து நாம் வழிபடணும், கேதுவை வந்து வழிபடணும். இந்த ரெண்டு கிரகங்களும் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. சாயா கிரகங்கள்னா சாயான கிரகமா அப்படி இல்லை, சாயா அப்படின்னா நிழல் அப்படின்னு அர்த்தம். இந்த இரண்டு கிரகங்களும் நவ கிரகங்கள்ல இந்த இரண்டு கிரகங்கள் நிழல் கிரகங்களாக உருவத்தினுடைய பிரதிபலிப்பு மட்டுமே இருக்கிற ஒரு கிரகங்களாக இருக்கு. அதனாலதான் அதனுடைய தாக்கம் அந்த உருவமுள்ள கிரகங்களை விட இந்த சாயா கிரகங்களுக்கு மேலும் மேலும் வலிமையை தருவதாக இருக்கு. அதனுடைய ஆட்டத்தை, அதனுடைய சூ சூட்சுமத்தை நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அதுக்காகத்தான் ராகு கேதுவை குளிரப்படுத்துவதற்காக நாம் வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கோ அம்மன் கோவிலுக்கோ முருகன் கோயிலுக்கோ போய் அங்க நவகிரக வழிபாடு செய்யறது. ஒன்பது கிரகத்தையும், ராகு கேது மட்டும் இல்லப்பா, ஒன்பது கிரகத்தையும் நான் வணங்குறேன்ப்பா, எனக்கு நல்லது பண்ணுப்பான்னு நீங்க ஒன்பது கிரகத்தையும் ஒன்பது முறை சுத்தி வாங்க. நிறைய பேர் ஒரு தடவை சுத்திட்டு ஒரு ஃபார்மாலிட்டி, சிவனெல்லாம் பார்த்து மனமுருவ கும்பிடுவான், அம்பாலெல்லாம் பார்த்து தாயே அம்பாளே கருணை காட்டுன்னெல்லாம் சொல்லிக்குவான். ஆனா இங்க கடைசியா அந்த சக்கரத்தை இதுட்ட நவகிரகத்திட்ட வரும்போது மட்டும் டைம் ஆயிடும் அவனுக்கு. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இப்படி இப்படி போட்டுட்டு பேசாமல் போயிடுவான். உண்மையிலேயே எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு கடைசியாக நவகிரகத்தில் நின்றுக்கிட்டு, அப்பா சாமி சிவனை தரிசனம் பண்ணிட்டேன், சிவன் அருள் கிடைச்சிடும் எனக்கு, அம்பாளை தரிசனம் பண்ணிட்டேன், பார்வதி தேவியினுடைய அருளும் எங்களுக்கு கிடைச்சிடும். ஆனால் இந்த எங்களை முழுவதுமாக இயக்கி கொண்டிருக்கிற கிரகங்களுடைய ஆட்சியின்படி தான் நாங்கள் நடக்கிறோம். சூரிய சஞ்சாரம் படி தான் என்னுடைய புத்தி வேலை செய்யுது, புதனுடைய கிரகத்தின்படி தான் என்னுடைய மூளை வேலை செய்யுது. எனக்கு வயிறு சம்பந்தமான கால் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் இந்த கிரகங்கள் தான் துணை இருக்குது. அதனால எனக்கு இந்த கிரகங்கள் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது முறை பிராகார வலம் வரணும். ஒரு முறை அல்ல, ஒன்பது முறை நவ கிரகங்களை பிராகார வலம் வரணும். அதே போல புற்று கோயிலுக்கு சென்று பால் வார்த்து முட்டை கொடுத்து மஞ்சள் நீர் தெளித்து வணங்கிவிட்டு ஒன்பது முறை பிராகாரமாக வலம் வருவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அந்த புற்று வழிபாடு மனதில் இருக்கிற பயங்களை எல்லாம், குறிப்பாக பாம்பு பற்றிய நாக பற்றிய கவலைகளையும் கண்ணீரையும் துடைத்து கொடுக்குங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ராகு கேது அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தாதான் நாம அடுத்த வாழ்க்கைக்கு உயர முடியும், நகர முடியும், ஜொலிக்க முடியும், ஜெயிக்க முடியும். அதனால ராகு கேதுவை வணங்க வேண்டும் என்றால் பக்கத்தில் இருக்கிற புற்று கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதை ஒரு கடமையாகவே ஒரு வழக்கமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பா சர்ப்ப தோஷத்திலிருந்து நீங்கள் விலகுவீர்கள், சங்கடங்களிலிருந்து நீங்கள் அகலுவீர்கள். வணக்கம்.